பை அண்ட் லார்ஜ் இது வந்து இந்த இந்த வே அதுவும் இன்னும் வருங்காலங்களில் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி பெங்களூர் போயிருந்தேன் லாஸ்ட் வீக் கிட்டத்தட்ட ஹெவி ஹியூஜ் டிராஃபிக் இதே இது ஒரு டென் இயர்ஸ் முன்னால் போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அந்த இடத்த நீங்கள் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கிராஸ் பண்ணலான்னா இன்றைக்கி வந்து அது கிட்டத்தட்ட half an hour forty five minutes ஆகுது to that extent the traffic has drastically increased so அந்த மாதிரி பண்ணும்போது நம்ம ரோட் சேஃப்டிக்கு நம்ம கடைபிடிக்கலாம் நிறைய இன்சிடென்ட்ஸ் நிறைய இன்சிடென்ட்ஸ் நடக்கும் நிறைய வி- விபத்துகள் இழப்புகள் ஒரு உயிர் ஒவ்வொரு உயிருடைய மதிப்பு உங்களுக்குலாம் தெரியும் எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்மளுடைய பேரண்ட்ஸ்லாம் நம்மளை கு- குழந்தை பெற்றுக்கிறாங்க பட் அவங்களுடைய உயிர் ஜஸ்ட் லைக் ஒரு செகண்டில் ரெண்டு பேர் மூணு பேர் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்லாம் போய் பாருங்கள் ஒரு உயிரை காக்கிறதுக்காக மாதக்கணக்கில் பெற்றோர்கள்லாம் பெட் பெட்டில் பக்கத்தில் இருந்து ஐசியூஸில் எவ்வளோ ஐசியூஸில் உட்காந்து பா பார்க்குறீங்க they're so much taking so much care டாக்டர்ஸ்லாம் day and night முழிச்சிருந்து எப்படியாவது உயிரை காப்பாற்றிடணும்னு நினைக்கிறாங்க அவ்வளோ ரெஸ்பான்சிபிளாக அவ்வளோ எஃபர்ட் போடுறாங்க பட் ஜஸ்ட் because of ஒரு negligence and just because of உங்களுடைய ஒரு சின்ன ஒரு கவனக்குறைவு அது மதிய ஒரு சாலைகளை மதிக்காத ஒரு தனத்தினால் மிகப்பெரிய மதிப்பில்லா மதி மதி மிக மதிப்பு மிக்க உயிரை இழக்க நேரிடுது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க பட் ஒரு பிரயோஜனமும் இல்லை அதே இது நம்ம இவ்வளோ டிராஃபிக் இருந்தாலும் ப்ராப்பராக இப்போ உள்ள நம்மளுடைய சிக்னல் சிஸ்டம் இப்போ உள்ள நம்மளுடைய ரோட் டிராஃபிக் ரூல்ஸ் ஈவன் வெஹிக்கிளுடைய we are well equipped இது எல்லாத்தையும் நம்ம வந்து பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணோன்னா விபத்துகள் நடக்க வாய்ப்பே இல்லை இப்போ கம்பெனிலையும் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு ஃபோர் ஸ்டாண்டர்ட்ஸ் தான் இருந்தது சேஃப்டிக்கு அதுக்காக மேஜராக இப்போ கம்பெனியை பற்றி சொல்லனா இந்த எஸ்பெஷலி this particular இந்த ஒரு மாதம் வந்து ஸ்பெசிஃபிக்காக ரோட் சேஃப்டியை பற்றி சொல்லியிருக்காங்க அதனால தான் road safety hero be a ro road safety ஹீரோங்கனால road safety மேஜராக பேசுகிறோம் அது மட்டும் இல்லாமல் கம்பெனிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஃபோர்டீன் ஸ்டாண்டர்ட்ஸ் ஃபிஃப்டீன் ஸ்டாண்டர்ட்ஸ் அதுக்கு வேண்ட வேண்டிய எல்லா விதமான ரெக்குயர்மெண்ட்ஸு இப்போது கிட்டத்தட்ட நீங்களாம் பார்த்துருப்பீங்க வர்ற வழியில் ரெண்டு மிகப்பெரிய கிரேன் ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் எக்ஸ்ட்ரா வந்து அவ்வளோ ஜாப்ஸ் பேரலாக நடக்குது God's grace without any major incident இதுக்கெல்லாம் காரணம் safety and system and respect to the system ஏன்னா சிஸ்டம்ஸ் இருக்குது பட் அதே நேரத்தில் how we respect the safety rules and regulations that is more important ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் கிராஸ் பண்ணும்போது ரோட்டில் அழகான எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே இருக்கும் இங்கே சொன்ன மாதிரி எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் சில இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து ரவுண்டில் ரெட் கலர் ரவுண்டில் இருக்கும் அது வந்து மேண்டேட்ரி நோ என்ட்ரி நோ என்ட்ரினா நோ மேண்டேட்ரி ரெட் கலரில் ரவுண்டில் போட்டிருந்தாங்கன்னா it's a mandatory equip instruction you have to follow சில இது இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் ரெட் கலரில் ட்ரையாங்கிள் கோ லெஃப்ட் இது சின்னதாக வருது பெருசாக வருது அந்த மாதிரி சம் டேரக்ஷன் சில இது இன்ஃபர்மேஷன் ப்ளூ கலர் ரெக்டாங்கிள் இருக்கும் அங்கே பெட்ரோல் பங்க் இருக்குது நூறு அடி தூரத்தில் இது இருக்குது அந்த மாதிரி சம் இன்ஃபர்மேஷன் இருக்குது but wherever you see a mandatory instruction with red circle red circle இருக்கிறது வந்து you must follow அது வந்து பேசிக் ரூல்ஸ் இந்த இதிலே பதினஞ்சாயிரம் ரூல்ஸை I don't want to repeat, but point நமக்கு எல்லாமே தெரியும். அதாவது தெரியாமல் ரோட் சேஃப்டியில் வந்து தெரியாமல் விபத்து நடக்கல் அது ரொம்ப ரொம்ப கம்மி, ஃபைவ் பர்சன்ட் கூட கிடையாது. நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நமக்கு தெரியும், ஆனால் நம்ம ஃபாலோ பண்ணலன்னா தான் நடக்குது. செல்ஃபோன் பேசிட்டு போ வண்டி ஓட்டக்கூடாது, மது அருந்திக்கிட்டு வண்டி ஓட்டக்கூடாது, எல்லாத்துக்குமே தெரியும், எவ்ரிபடி நோஸ். பட் எப்போ நம்ம அதை கிராஸ் பண்ணுமோ அப்போ தான் அதனுடைய இம்பேக்ட் is huge. நம்மளுடைய பாதுகாப்பு நம்மளுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய குடும்பத்தினருக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நம்ம உள்ள சுற்றி உள்ளவங்களுக்கு. இப்போ நம்ம சொன்ன மாதிரி entire in it affects entire Indian economy, அந்த அளவுக்கு அதனுடைய இம்பேக்ட். ஸோ அதெல்லாம் நம்ம உணர்ந்து கண்டிப்பாக நம்ம செயல்பட்டோம்னா நம்மளும் மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கூட இருக்கவங்க எல்லாருமே நிம்மதியாக இருக்கலாம். ஸோ பேசிக் ரூல்ஸ், சேஃப்டி ரூல்ஸை we have to regularly follow. அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்சு நம்ம பக்கத்தில் நமக்கு மட்டும் கா ஃபாலோ பண்ணால் பத்தாது, நம்ம கூட உள்ளவங்களும், நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், பெற்றோர்களாக இருக்கட்டும், நமக்கு பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் we have to educate and culture. Once வந்து சேஃப்டி வந்து ஒரு கல்ச்சர் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கிங்க, அப்புறம் நீங்கள் நினச்சாலுமே மாற்ற முடியாது. அந்த உங்களுடைய ஒன்று இன்ஹெரிட் ஆகிடும் ஆட்டோமேட்டிக்காக. நீங்கள் போனால் ரோட்டில் போனால் லெஃப்ட்டில் தான் போவீங்க, நம்ம இதுக்கு குழந்தைங்கன்னா லெஃப்ட்டில் தான் போவீங்க. ஸ்கூ யாராவது ஒரு ஃபோன் பேசி பார்த்தாலே நீங்கள் பேச மட்டும் இல்லாமல் வேறு யாராவது பேசினா கூட you will be disturbed. எனக்கெல்லாம் இப்போ பக்கத்தில் யாராவது ஃபோன் பேசிட்டு வண்டி ஓட்டினாங்கன்னா பயங்கர ரெஸ்ட்லெஸ்ஸாக இருக்கும். வண்டி நிறுத்திட்டு சொல்ல ட்ரை பண்ணால் அதுக்குள்ளே கிராஸ் பண்ணிடுவாங்க. பட் அந்த மாதிரி ஏதாவது ஒரு அப்நார்மாலிட்டி பார்த்தீங்கன்னா you educate them. So அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சேஃப்டி கல்ச்சர் ஒன்ஸ் வந்து அந்த நம்மளுடைய எண்ணம் வந்து ஒரு ஹேபிட் ஆகி ஹேபிட் வந்து அக்ராஸ் எல்லாத்துக்கும் பரவும்போது கல்ச்சர் ஆயிடுச்சுன்னா entire India will become safety cultured India, bright India. அதுதான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஸோ நம்மளுடைய இன்வால்வ்மெண்ட் வந்து will start with schools and club and family and entire Dalmiapuram. So once நம்ம சேஃப் டால்மியாபுரத்தை கிரியேட் பண்ணி we will also lead to a safe India. Wish you all the best. Thank you.
நல்ல பல செய்திகளை நாம் மனதில் நிறுத்திய நம்முடைய ஆலை தலைவர் அவர்களுக்கு நன்றி. பாராளும் மன்னன் படை வீரர்கள் புடைசூழ பவனி வருகிறான். பல்லக்கில் தன் பாசமிகு மைந்தனை அழைத்து கொண்டு செல்லும் வழியில் நதி ஓடை ஒன்று குறுக்கிடுகிறது. பல்லக்கில் இருந்த மன்னனின் மகனோ பார்த்த மட்டில் தவறி கீழே விழுந்து விடுகிறான். விழுந்ததுதான் தாமதம். விரைந்து நீரில் மூழ்கி தன் மகனை காப்பாற்றுகிறான் தகப்பன். அப்போது படை வீரர்கள் கேட்கிறார்கள் ஆச்சரியமுடன், மன்னா, ஆணையிட்டிருந்தால் தங்கள் அன்பு மகனை நாங்கள் காப்பாற்றி இருப்போமே, அப்படி இருக்க தாங்கள் ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று வினவிய பொழுது மன்னன் பதில் சொன்னான்.